Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.2 பார்க்கலாம். 10வது கணக்கு. உயரம் 16 சென்டிமீட்டர் உடைய ஒரு கூம்போட இடைக்கண்ட வடிவில் அமைந்த கொள்கலன் ஒன்றின் மேற்புறம் திறந்த நிலையில் உள்ளது. ஓகேங்களா? அது கீழ்ப்புற ஆரம் வந்து 8 சென்டிமீட்டர், மேல்புற ஆரம் 20 சென்டிமீட்டர் கொண்ட கொள்கலனில் முழுமையாக பால் நிரப்பப்படுகிறது. 1 லிட்டர் பாலின் விலை 40 ரூபாய் எனில் அந்த நிரப்பப்படும் பாலோட மொத்த விலையை காண்க. அப்போ என்ன பண்ணணும்? அந்த கொள்கலனோட மொத்த கன அளவை கண்டுபிடிக்கணும். அப்போ தான் அதில் அதுக்கப்புறம் அது எத்தனை லிட்டர் பாலாக மாற்றிட்டு அதை வந்து லிட்டர் கணக்கில் நம்ம அந்த கன அளவை மாற்றிட்டு அதுக்கப்புறம் 40 வச்சு பெருக்கணும். சரிங்களா? பார்க்கலாங்களா? இப்போ வந்து நமக்கு உயரம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 16 சென்டிமீட்டர். மேல்புற ஆரம்னா என்னது? கேபிட்டல் ஆர். கேபிட்டல் ஆர் வந்து 20 சென்டிமீட்டர். கீழ்ப்புற ஆரம் ஸ்மால் ஆர், அது வந்து 8 சென்டிமீட்டருங்களா? நெக்ஸ்ட்டு இடைக்கண்டத்தின் கன அளவு. இடைக்கண்டத்தோட கன அளவு என்னென்னா pi h divided by 3 capital R square plus capital R into small r plus small r square கன அளவுகள். ஓகேங்களா? இப்போது நம்ம வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? பையோட வேல்யூ 22 டிவைடட் பை 7, கீழே ஒரு 3 இருக்குது. இந்த உயரம் வந்து என்ன? 16ங்களா? 16. நெக்ஸ்ட்டு கேபிட்டல் ஆர் வந்து 20, 20 square plus capital R into small ஆருங்களா? அப்போ 20 into 8 plus small r square வந்து 8 ஸ்கொயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஏதாவது சிம்பிளிஃபை பண்ண முடியுங்களா? இது எதுவும் அடிபடாது. அப்போ என்ன பண்ணலாம்? மூவேல் 21ங்களா? அப்போது 7 3 அப்படியே இருக்கட்டும். நம்ம 20 ஸ்கொயர் பண்ணால் 400ங்களா? 400 ப்ளஸ் 160, 2 8 16, 160 ப்ளஸ் 8 8 64. இது எல்லாமே கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 624ன்னு கிடைக்குங்களா? 22 டிவைடட் பை 16 டிவைடட் பை 7 இன்ட்டு 3. இதெல்லாம் பெருக்கணும், அதாவது இதெல்லாம் கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்குன்னா 624ன்னு கிடைக்கும். இதை மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாங்களா? ஒரு ரெண்டு மூ ஆறு, எட்டு மூ 24ங்களா? அப்போது நடுவில் என்ன வரும்? 0 வருங்களா? ஏன்னா 2 3 6, 8 3 24, நடுவில் 0 போடணும். 20 3 600. அதுக்கப்புறம் சாரி 20 இன்ட்டு 3 60, 60. அதுக்கப்புறம் 2 இருக்குது இல்லைங்களா? 2 4 24, 8 3 24, 208 வரும். 22 16 208 டிவைடட் பை இந்த 7 வருங்களா? நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்குன்னா 73,216ன்னு கிடைக்கும். டிவைடட் பை 7. இதை வகுத்தோமா நமக்கு என்ன கிடைக்கும்? பைத்தேழு 70ங்களா? ரிமைனிங் 3 இருக்குது. அப்போ 4 7 28, ரிமைனிங் 4 இருக்கும். ஐஏழு 35, ரிமைனிங் 6. ஒம்போதேழு 63, ரிமைனிங் 3 இருக்குங்களா? புள்ளி வச்சு 0 சேர்த்துனா என்ன கிடைக்கும்? 4 7 28ங்களா? அப்போ ரிமைனிங் 2 இருக்கும். 0 சேர்த்துனா 2 7 14, ரிமைனிங் 6 இருக்கும். 0 சேர்த்துனோமா 8 7 56. ஓகேங்களா? இப்போது நமக்கு 459.428 நமக்கு இந்த கொள்கலனோட கன அளவு கிடச்சிருச்சு. நம்ம இது வந்து லிட்டராக மாற்றணும். கன அளவு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இதை லிட்டராக மாற்றினா தான் நம்ம 40 கொண்டு பெருக்க முடியும். சரிங்களா? இப்போ இதை லிட்டராக மாற்றணுன்னா என்ன பண்ணணும்? 1000தால் வகுக்கணுங்களா? 1000தால் வகுத்தா இது வந்து லிட்டராக மாறிடும். சரிங்களா? அப்போ 1000தால் வகுக்கணுன்னா என்ன பண்ணணும்? புள்ளிக்கு இந்தாண்ட எத்தனை ஸ்தானம் இருக்குது? 3 0 இருக்குங்களா? அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 10.459428ன்னு எழுதலாம். சரிங்களா? 8 லிட்டர். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? புள்ளிக்கு அடுத்து நம்ம ஒரு 3 ஸ்தானம் மட்டும் எடுத்துக்கலாங்களா? 10.459 லிட்டர்னு எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு லிட்டர் பாலின் விலை ரூ. 40 அப்படின்னா 10.459 லிட்டரோட பாலோட விலை எவ்வளோ நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இதை 10 அளவு பெருக்கலாங்களா? இப்போ 1 லிட்டர் ஈக்குவல் டு ரூ. 40 அப்படின்னா 10.459 இன்ட்டு 40, 40ஆல் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 418.360ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 418.36 ரூபாய் அப்படின்ட்டு எழுதிடலாம். இதுதான் வந்து அந்த கொள்கலனில் நிரப்பப்படுற பாலோட மொத்த விலை. மொத்த விலை வந்து எவ்வளோனா 418.36 ரூபாய். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பயிற்சி கம்ப்ளீட் ஆகிடுச்சி. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.